நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி லேர்ன் பண்ணேன், எனக்கு யூஸ்ஃபுல்லான ரிசல்ட் கிடச்சிச்சு. இப்போ தான் என் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி லேர்ன் பண்ணேன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இவ்வளோ நேரம் நான் பேசினதே இந்த ChatGPT பற்றி தான். இது மூலமாக நான் நிறைய லேர்ன் பண்ணேன். உங்களுக்கும் நான் எப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போது நீங்கள் உங்களோட ஸ்போக்கனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு டெய்லியும் ஒரு ஃபைவ் வேர்ட்ஸ் லேர்ன் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. நம்ம போய் அப்போ போய் புக்கெல்லாம் எடுத்து நம்ம ரீட் பண்ண மாட்டோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த ChatGPT கிட்டேயே கேட்கலாம். அது எப்படி கேட்கலான்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்கள்.
இப்போது ChatGPT open பண்ணிக்கோங்க. அதோட டேஷ்போர்டு இப்படி தான் இருக்கும். அதில் வந்து give me five simple sentence with meanings to learn spoken English அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் வேர்ட்ஸு மீனிங் ப்ளஸ் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சென்டென்ஸும் கொடுத்துருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா டெய்லியும் இந்த மாதிரி ஃபைவ் ஃபைவ் வேர்ட்ஸாக வந்து ChatGPT கிட்ட நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். பாருங்கள், first word astonished, greatly surprised or amazed. அந்த பாருங்கள், she was astonished by the sudden change in weather. So இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபைவ் ஃபைவ் வேர்ட்ஸாக வந்து டெய்லியும் உங்கள் ஸ்போக்கன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு லேர்ன் பண்ணுங்கள்.
நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க. உங்கள் காலேஜில் ஏதாவது எஸ்ஏ ரைட்டிங் காம்படிஷன்ஸ் இருக்கும், இல்லை ஸ்பீச் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ஒரு டாபிக் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த டாப்பிக்கே உங்களுக்கு வந்து உங்களால் தனியாக கண்டென்ட் ப்ரிப்பேர் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் ChatGPT கிட்ட கேட்கலாம். அது உங்களுக்கு எந்த மாதிரின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எஸ்ஏஸ் வந்து கொடுக்கும். அந்த எஸ்ஏ வந்து எந்த மாதிரி கேட்கலாம், எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டால் ChatGPT நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அடுத்து உங்களுக்கு ஒரு எஸ்ஏ வேணும் அப்படின்னா அங்கே அதுக்கு எப்படி கொஷின் கேட்கணுன்னா write an essay on A I இப்படின்னு கேட்ட உடனே பாருங்கள், அப்படியே சப்டாபிக்ஸோட கன்க்ளூஷன் வரைக்குமே எல்லா கண்டென்ட்டையும் கொடுத்துரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான டாபிக்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது நீங்கள் உங்களோட வொக்காபுலரியை பில்டப் பண்ணுறதுக்காக ஸ்டோரிஸ் எல்லாம் ரீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோ. நீங்கள் ChatGPT கிட்ட ஸ்டோரிஸ் வந்து கேட்கலாம். அது எந்த மாதிரின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அடுத்தது உங்களுக்கு வந்து இப்போ ரீடிங் ப்ராக்டிஸுக்காக ஏதாவது ஒரு ஸ்டோரிஸ் வேணும், எப்படி கொஷின்ஸ் டைப் பண்ணணுன்னா, give me a short story about a boy and his grandma அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது பாயும் கிராண்ட்மாவும் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டோரியை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து உள்ளே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர்ஸ் மட்டும் உள்ளே வந்து ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ChatGPT வந்து ஃபுல் ஸ்டோரியும் உங்களுக்கு வந்து கொடுத்துரும்.
இவ்வளோ எதுக்குங்க, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கவிதை எழுதணும்னு வச்சுக்கோங்க, அதை கூட நீங்கள் ChatGPT கிட்ட கேட்கலாம். ஏதாவது ஒரு இங்கிலீஷில் ஒரு டென் லைன்ஸில் போயம் வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி டாபிக்ஸ் போயம் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் ChatGPT கிட்ட கேட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு அந்த டென் லைன்ஸ் போயமை கொடுத்துரும். அது எந்த மாதிரி கேட்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அடுத்தது நீங்கள் வந்து இப்போ ஏதாவது ஒரு போயம் வந்து ஒரு டென் லைன்ஸ்க்கு போயம் வேணும் அப்படின்னா எதை பற்றி வேணும்னாலும் போட்டுக்கலாம். ஸோ நான் பாருங்கள் இங்கே வந்து என்ன சொல்லிட்டுருக்கேன்னா, tell me a ten lines poem about பீகாக்குன்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து ஒரு இங்கிலீஷில் வந்து ஒரு போயம் வேர்டிங்ஸ் போட்டு அது வந்து சென்ட் பண்ணியிருக்கு பாருங்கள் ChatGPT. So இதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு போயம் வேணும், இல்லை கவிதை கவிதை கேட்டால் கூட ChatGPT வந்து கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம வந்து சென்டென்ஸ் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவோம், எழுதுவோம். ஸோ அங்கே வந்து நமக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண சென்டென்ஸ் கரெக்டாக இல்லை தப்பான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஸோ அதை கூட நீங்கள் வந்து ChatGPT கிட்ட கேட்டு இந்த சென்டென்ஸ் கரெக்டான்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம்.
அடுத்தது இப்போ ஏதாவது ஒரு சென்டென்ஸ் வந்து நீங்கள் எழுதியிருக்கீங்க, அதில் வந்து கிராமர் மிஸ்டேக் இருக்கான்னு ப அதுவும் வந்து நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஐ எ பாயின்னு சொல்லிட்டு நான் ஒரு சென்டென்ஸ் எழுதி அது கிராமர் செக் பண்ண சொல்லி நான் சொல்கிறேன். அது பாருங்கள் எப்படி நமக்கு வந்து இப்போ ஆன்சர்ஸ் கொடுக்கும்னு. ஏன்னா அது வந்து கரெக்டான சென்டென்ஸை வந்து நமக்கு வந்து சொல்லிடும். இதுக்கு நீங்கள் கொஷின் டைப் பண்ணும்போது I a boy check the mistake in this sentence அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கொடுத்துடணும். கொடுத்தா உங்களுக்கு வந்து சென்டென்ஸில் வந்து என்ன மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி அதுவே கரெக்ட் பண்ணி கரெக்டான சென்டென்ஸை உங்களுக்கு கொடுக்கும். இங்கே பாருங்கள், நான் ஐ ஏ பாய்ன்னு கொடுத்தேன்னா அது பாருங்கள், இந்த sentence the sentences you provided is missing a subject, assuming you meant to say I am a boy, the correction would be I am a boy. அதாவது நீங்கள் வந்து இந்த சென்டென்ஸ் தான் மீன் பண்ணியிருப்பீங்க, ஆனால் ஐ ஏ பாய்ன்னு சொல்லிட்டு எழுதிட்டீங்க அதனால் இதுதான் கரெக்டான சென்டென்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஐ ஆம் எ பாய்ன்னு சொல்லி சொல்லியிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிராமர்ஸு அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற சென்டென்ஸை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
அடுத்தது இப்போ நீங்கள் ஏதாவது ஸ்பெல்லிங்ஸ், நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வரும். நம்ம ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான வேர்ட்ஸ் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து ஸ்பெல்லிங் டக்குன்னு வராது. நீங்கள் எழுதின ஸ்பெல்லிங் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ChatGpt கிட்ட செக் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அடுத்தது நம்ம ChatGpt கிட்ட ஏதாவது ஒரு ஸ்பெல்லிங் வந்து நமக்கு சரியாக தெரியல அப்படின்னா கூட நம்ம அந்த ஸ்பெல்லிங் நமக்கு தெரிகிற ஸ்பெல்லிங்கை டைப் பண்ணிவிட்டு இந்த ஸ்பெல்லிங்க்கு வந்து கரெக்டான ஸ்பெல்லிங்கா இதுதான் இதுதான் கரெக்டான ஸ்பெல்லிங்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்கலாம். அதுக்கு எந்த மாதிரி கேட்கலான்னா, check the spelling for pronunciation. நான் இங்கே ப்ரனன்சேஷனுக்கு தப்பாக ஸ்பெல்லிங் எழுதியிருக்கேன், அது எந்த மாதிரி ஆன்சர் கொடுக்குதுன்னு பார்க்கலாம். The correct spelling for pronunciation is actually pronunciation. என்ன நான் கொடுத்த ஸ்பெல்லிங்க்கும் அது கொடுத்துருக்க ஸ்பெல்லிங்க்கும் பார்த்தீங்களா, கரெக்டு ஸ்பெல்லிங்ஸையும் வந்து கரெக்டான ஸ்பெல்லிங்ஸ் வந்து நமக்கு வந்து அது சொல்லும்.
ChatGPT மூலியமாக எப்படி லேர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ சொன்னேன் இல்லையா? ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டோரிஸ் வேணும், இல்லை உங்களுக்கு டெய்லி ஒரு ஃபைவ் வேர்ட்ஸ் கற்றுக்கணும் அப்படின்னா ChatGPT கிட்ட கேட்டு லேர்ன் பண்ணிக்கோங்க. ChatGPT கிட்ட கேட்டு லேர்ன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ChatGPT மூலியமாக எப்படி லேர்ன் பண்ணலான்னு சொல்லி தெரிஞ்சுக்கட்டும். இப்போ ப்ரீவியஸ் வீடியோஸோட லிங்க்ஸ் வந்து கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.